வாழ்க வளமுடன். உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய மிகச்சிறந்த திரைப்படங்களை பத்தி பார்த்துக்கிட்டு வரோம். இது மூன்றாவது பகுதி. மற்ற எல்லா பகுதிகளையும் நீங்கள் பார்க்க வேண்டுமானால் என்னுடைய சேனல்ல உள்ள கமல்ஹாசன் என்ற பிளேலிஸ்ட்குள்ள போனீங்கன்னா எல்லா பகுதிகளும் அங்கு இருக்கு, நீங்க பார்க்கலாம். சரி, இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இறுதியில உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசா சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப உலக நாயகனின் சிறந்த படங்களை பார்க்கலாம். 11வது படம் punnnagai mannan. இது 1986 வெளிவந்த படம். இதை எழுதி இயக்கி தயாரித்தவர் திரு கே பாலச்சந்தர், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள். இசை இளையராஜா. கமல்ஹாசன் அவர்களுடன் இணைந்து ரேகா, ரேவதி, ஸ்ரீவித்யா, டெல்லி கணேஷ் மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். இதனுடைய கதை சுருக்கம் பார்க்கலாம். இளம் காதல் ஜோடி பெண்ணின் வீட்டு பலத்த எதிர்ப்பால் தற்கொலைக்கு முயல்கிறார்கள். அந்த முயற்சியில் பெண் இறக்கிறாள். அந்த இளைஞன் மயிரிழையில் உயிர் தப்புகிறான். பெண் அந்த சோகத்திலிருந்து சற்று மீண்டு வரும்போது இன்னொரு பெண்ணை சந்திக்கிறான். அவள் அவனை காதலிக்கிறாள். ஆனால் இவன் பழைய நினைவுகளிலிருந்து விடுபட முடியாமல் மிகவும் சிரமப்படுகிறான். நாளடைவில் அந்த பெண் ஜெயிக்கிறாள். ஆம், இருவரும் காதலிக்கிறார்கள். இந்த முறையும் பெண் வீட்டிலிருந்து பலத்த எதிர்ப்பு எழுகிறது. ஆனால் காதலர்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த இளைஞனுடைய சித்தப்பா சார்லின் செல்லப்பா அவரும் இந்த காதலுக்கு உறுதுணையாக இருக்கிறார். இவர்களுடைய உறுதியால் இவர்கள் காதல் ஜெயிக்கிறது. அனைவரும் இந்த காதலை ஏற்றுக்கொண்டு நிச்சயதார்த்தத்திற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த நிச்சயதார்த்தத்தில் இவனுடைய பழைய காதலியின் தந்தை தன் மகள் இறந்த சோகத்தால் கோபத்தால் இந்த காதலை வாழ வைக்கக்கூடாது என்று மாப்பிள்ளை பெண்ணும் போகும் காரில் பாம்பு வைத்து விடுகிறார். எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள் அந்த காரை நிறுத்த வேண்டும் என்று, ஆனால் முடியவில்லை. மறுபடியும் அதே நீர்வீழ்ச்சியில் முதன் முதலில் எங்கு இந்த இளைஞன் தன் காதலியோடு இருந்துவிட்டு கீழே குதித்தார்களோ அதே நீர்வீழ்ச்சியில் இந்த கார் வெடித்து சிதறி அந்த நீர்வீழ்ச்சியிலேயே வீழ்கிறது. இந்த படத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் பார்க்கலாம். முதல்ல கதை ஒரு வித்தியாசமான கதை. ஏன்னா இது வரைக்கும் நம்ம காதலனும் காதலியும் தற்கொலை செய்துப்பாங்க, செத்துருவாங்க, இதை பார்த்துருப்போம் மோஸ்ட்லி ஆன் கிளைமேக்ஸ். ஆனால் இதுல எடுத்த உடனேயே காதலனும் காதலியும் தற்கொலைக்கு முயல்கிறார்கள். அதில் ஒருவர் இறந்து ஒருவர் பிழைப்பது என்பது நாம நிறைய பார்த்ததே கிடையாது, நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ அது ஒரு சிறப்பு. அடுத்தது வந்து ஹீரோ இல்லை ஹீரோயின் வந்து ஒரு தடவை தான் காதலிப்பாங்க, இன்னொரு தடவை காதலிப்பதே பாவம் என்ற மாதிரி பில்டப் பண்ணியிருந்தது நம்மளுடைய தமிழ் திரையுலகம். ஆனால் அதை முறியடித்த படம் இந்த படம். இரண்டாவது முறையும் காதல் வரலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொன்ன படம். அடுத்த பெரிய சிறப்பு என்னன்னா கமல் தாங்க. அவர் இந்த படம் முழுக்க தன் நடனத்தாலையும் உடல் மொழியாலையும் நடிப்பாலையும் அசத்தி இருப்பார். இதுல சார்லி சாப்ளினை இமிட்டேட் செய்து சார்லி செல்லப்பா அப்படின்ற ஒரு மிடில் ஏஜ் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ரொம்ப அருமையா இருக்கும். இதற்கு முன்னாடியும் இதற்கு அப்புறமும் யாரும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்களான்றது சந்தேகம்தான். அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் இந்த படத்துல. அதை நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே போல் இளைஞராக வரும் கமலும் நிறைய காட்சிகளில் மிக அழகாக நடித்திருப்பார். அதில் ஒரு காட்சி, அவரும் அவருடைய காதலியும் நீர்வீழ்ச்சியில் விழுவார்கள். அப்போ காதலி கீழே விழுந்து இறந்து கிடப்பா. ஆனா இவர் விழும்போது ஒரு மரக்கிளையில மாட்டி தொங்கிக்கிட்டு இருப்பாரு. அப்போ விழ முடியாம தவிப்பாரு. கீழே பார்த்தீங்கன்னா காதலி இறந்து கிடப்பா. அந்த சோகத்தை, அந்த தவிப்பை ரொம்ப அழகா வெளி காமிச்சிருப்பாரு கமல் அவர்கள். இன்னொரு ஒரு காட்சியில இதற்கு கொஞ்சம் முன்னாடி காட்சி அது, அதுல அந்த நீர்வீழ்ச்சியில குதிக்க போகும் அந்த சமயத்துல ரொம்ப இறுக்கமான ஒரு சூழ்நிலையில பயத்துல அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்த அந்த பிரமிப்புல ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கும்போது சோகத்துல எல்லாம் கலந்து ஒரு உணர்ச்சியில இருக்கும்போது காதலி ரேகா வந்து கமல் கிட்ட கேட்பாங்க, நான் கடைசியா உங்களுடைய அந்த புன்னகை சிந்தும் உங்களுடைய முகத்தை பார்த்துட்டு தான் நான் சாகணும், ஸோ நீங்க கொஞ்சம் சிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவரு அந்த சூழ்நிலையில யாரால சிரிக்க முடியும்? அப்போ சிரிக்க ட்ரை பண்ணுவாரு. இல்லை இல்லை, இந்த சிரிப்பு இல்லை, இந்த சிரிப்பு இல்லை, எனக்கு அந்த உங்களுடைய உண்மையான புன்னகை சிரிப்பு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரேகா. உடனடியே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு முகத்தை மூடி கொஞ்சம் கொஞ்சமா அந்த முகத்தை திறக்கும் போது ஒரு நல்ல புன்னகை வரும். அதுதான் அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கிட்டு ரேகா சிரிப்பாங்க. உடனே அப்படியே அழ ஆரம்பிச்சிடுவார். அந்த காட்சியெல்லாம் யாராலையும் நினைச்சே பார்க்க முடியாது. இந்த காட்சி தான் தனக்கு மிகவும் பிடித்த காட்சி என்று, கமல் படங்களிலேயே தனக்கு பிடித்த காட்சி என்று ஒரு பேட்டியில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட சொல்லியிருக்கார். ஒரு காட்சியில சாப்ளின் செல்லப்பாவாக வரும் கமல் அவர்கள் குள்ளனா வருவார். இதுதான் வந்து 89ல வந்த அபூர்வ சகோதரர்கள் படத்திற்கு ஒரு ரிகர்சலாக அமைந்தது இந்த படம். அடுத்த ஒரு பெரிய பலம் இளையராஜா அவர்களின் இசையும் பாடல்களும் அதற்கு மிக அழகாக நேர்த்தியாக படமாக்கிய விதம், அந்த லொக்கேஷன்ஸ் அதிரப்பள்ளி ஃபால்ஸிலும் அதை சுற்றிய பகுதிகளிலும் எடுக்கப்பட்ட பாடல்கள். அடுத்த பலம் நடனம். இந்த படத்துல வர எல்லா பாடல்களுமே அருமையான நடனம் இருக்கும். கமலும் ரேவதியும் ரொம்ப அழகா ஆடியிருப்பாங்க. ஒரு தீம் மியூசிக்ல கமல் அவர்கள் ஒரு பிளாக் பனியன் போட்டுக்கிட்டு ஒரு டான்ஸ் பண்ணுவார். அது இன்றளவும் அந்த மியூசிக்கும் அவர் ஆடிய அந்த நடனத்தையும் அடிச்சுக்கவே முடியாது. இன்னொருத்தர் பிறந்துதான் வர வேண்டும். நீங்க சொல்லலாம், என்ன இதை விட பிரமாதமெல்லாம் ஆடுறாங்க இன்றைய இளைஞர்கள் அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஒரு காம்போ நிச்சயமா யாரிடமிருந்தும் கிடைக்காது. என்ன சொல்றேன்னா, அந்த ஹேண்ட்ஸம், அந்த இசை, அதற்கு இந்த டைப் ஆஃப் டான்ஸ், அந்த எக்ஸ்பிரஷன்ஸ், இந்த ஒரு காம்போ மற்றவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தலைவா படத்துல இதே மாதிரி ஒரு டான்ஸ் வந்து விஜயும் அமலா பாலும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்க இந்த பாடலை பார்த்துட்டு அதை பாருங்க, உங்களுக்கு மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். 12வது படம் pesum padam. ஆம், படம் பேரே pesum padam தான். இது 1987 வெளிவந்தது. இதை எழுதி இயக்கியவர் சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ். தயாரிப்பு சிங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் அவர்கள். அவருடன் இணைந்து ஸ்ருங்கார் நாகராஜ் என்பவர். இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா பேசாத படங்கள் வந்து பல வருடங்கள் கழித்து திரும்பவும் அதே மாதிரி பேசாத படம் எடுத்து பார்க்கணும்னு ஒரு முயற்சியில இறங்குனதுக்காக இவங்களை மனதார பாராட்டணும். இதில் கமல் அவர்களுடன் இணைந்து அமலா, பிரதாப் போன்றோர் நடித்திருப்பார்கள். இசை எல் வைத்தியநாதன். இந்த படத்துல என்ன சிறப்புனா, இந்த படம் முழுக்க யாரும் பேச மாட்டாங்க, வசனங்கள் இல்லாத ஒரு படம். அதனால சுலபமா எல்லா மொழியிலையும் இதை ரிலீஸ் பண்ணாங்க அந்த காலகட்டத்தில். புஷ்பக விமானா என்று பெயரிட்டு கன்னடாவிலும், புஷ்பக விமானம் என்று தெலுங்கிலும், pesum padam என்று தமிழிலும், புஷ்பக் என்று இந்தியிலும் பெயரிட்டு வெளியிட்டார்கள். எல்லா மாநிலங்களிலும் மிகச் சிறப்பாக ஓடி வெற்றி பெற்ற படம் இந்த படம். அதனால அந்த காலகட்டத்திலேயே பேன் இண்டியன் ஆக்டரா வலம் வந்தவர் நம் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள். அவருக்கு எல்லா மாநிலத்திலிருந்தும் சிறப்பான வரவேற்பு இந்த படத்திற்கு கிடைத்தது. இந்த படம் தாங்க பிளாக் காமெடி என்கிறார்கள் அல்லவா, நோ இப்பதான் கண்டுபிடிச்ச மாதிரி இது அந்த பிளாக் காமெடி என்ற ஒரு ஜானருக்கு முன்னோடி தான் இந்த படம். இந்த கதை சுருக்கம் என்னவென்னா, ஒரு ஏழை இளைஞன், வேலை தேடுற ஒரு இளைஞன், அவனோட ஏழ்மையெல்லாம் காமிப்பாங்க. ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு பணக்கார குடிகாரர் வீதியில விழுந்து கிடக்கிறாரு. அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுடைய ரூம் கீ கீழே விழுந்து கிடக்கு. இதை பார்க்குற அந்த இளைஞன், நாம ஏன் அந்த ஹோட்டல்ல போய் ஒரு ராஜ வாழ்க்கை வாழக்கூடாது என்ற ஒரு தப்பான எண்ணம் அவனுக்கு வருது. அதனால அந்த பணக்காரனை கூட்டிட்டு போய் இவருடைய ரூம்ல பூட்டி வச்சுட்டு அவர் எழுந்துக்காத அளவுக்கு இன்னும் நிறைய குடியை அவர் வாயில ஊற்றிட்டு இவர் அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் என்ஜாய் பண்றாரு. இது சில நாட்களுக்கு தொடருது. அங்க இன்னொரு ரூம்ல வந்து குடும்பத்தோடு வந்து தங்குற அமலாவை பார்க்கிறாரு. இருவருக்கும் காதல் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்துல இதெல்லாம் தவறு என்று முடிவுக்கு வருகிறார். அந்த பணக்காரரை விடுவிச்சுட்டு இவர் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போறார். இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இதுல வசனங்களே இல்லாததால ஒவ்வொரு நடிகர்களும் சிறப்பாக நடித்தே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாம படத்தை போரடிக்காம கொண்டு செல்லணும்னா அருமையான திரைக்கதை, அந்த பின்னணி இசை. எல் வைத்தியநாதன் அவர்கள் பின்னணி இசையை மிக அழகாக கொடுத்திருப்பார். அதே மாதிரி திரைக்கதையும் விறுவிறுப்பாக இருக்கும். எங்கேயுமே நீங்க வசனம் தேவைப்படாத அளவுக்கு தான் படத்தை காட்சியை அமைச்சிருப்பாங்க. இந்த படத்துல படம் முழுக்க மிகவும் சுவாரஸ்யமான காட்சிகள் நிறைய இருக்கும். அதுல சிலவற்றை பார்க்கலாம். கமல் மிகவும் ஏழையான ஒரு இளைஞன் என்பதால அவர் கையில காசு இருக்காது. டீக்கு கூட அவர்கிட்ட காசு இருக்காது. அதனால ஒரு முழு டீ வாங்க முடியாம ஒரு பாதி டீ வாங்குவாரு. அந்த பாதி டீயை வாங்கிட்டு அதை கொஞ்சமா இருக்கே அப்படின்ற ஒரு கவலையோட பார்ப்பாரு. ஆனா அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு காக்கா கத்திக்கிட்டு இருக்கும். காக்காவை பார்த்தோன்னே இவருக்கு அந்த காக்கா என்ன பண்ணுச்சுன்றத ஞாபகம் வந்து, ஸோ அதே மாதிரி இவரும் சின்ன சின்ன பொருட்கள்லாம் எடுத்து அந்த கிளாஸ்ல போட்டு முழு டீ ஆக்கி சந்தோஷமா குடிப்பார். இது ஒரு காட்சி. இன்னொரு காட்சியில வந்து இவங்க தங்கியிருக்கிற ஹோட்டலுடைய அந்த உரிமையாளர் அவர் வந்து இறந்துடுவாரு. ஸோ அந்த இறப்பு, அவருடைய உடல் கிடத்தப்பட்ட அந்த இடத்துலயே கமலும் அமலாவும் காதல் அங்க மலரும். ஒருவருக்கொருவர் ரொம்ப அந்யோன்யமா அந்த இடத்துல காதலிப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி. அந்த ஓட்டல் உரிமையாளர் சில அந்த புகைப்படத்துல இருந்தே காமிப்பாங்க, அவர் ரொம்ப ஏழ்மையான ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சு இன்னைக்கு இவ்வளோ பெருசா வளர்ந்திருக்காரு என்பதை. இதை பார்க்கிற கமலுக்கு மனம் மாறும், தான் செய்யறது தப்பு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அது மட்டும் இல்லாம சாலையில செத்து கிடக்கிற பிச்சைக்காரனுடைய பணத்துக்கு மக்கள் அடிச்சுக்கிறதும் அவங்க அதை பொறுக்கிறதையும் பார்த்துட்டு அவர் வாழ்க்கை மேலேயே ஒரு விரக்தி ஏற்பட்டு அவர் மனம் மாறுவதற்கு இதெல்லாம் காரணமாக அமைகிறது. இந்த படம் சிறந்த பொழுதுபோக்கு படத்திற்கான தேசிய விருதை வாங்கியது. சிறந்த நடிகருக்காக கமல் அவர்களுக்கு பிலிம்ஃபேர் அவார்டு கிடைத்தது. இந்த படம் கேன்ஸ் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. சும்மா ஒண்ணுமே இல்லாம வித்தியாசமான படம் வித்தியாசமான படம்னு நிறைய பேர் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் படத்துக்குள்ள போனீங்கன்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ஆனால் பாடல்கள் மட்டுமல்ல, வசனமே இல்லாத ஒரு துணிச்சலான படம் இந்த படம். அதை பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் மற்ற கமல் அவர்களுடைய படங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.